Tenth social சயின்ஸில் தேர்ட் லெசன் எக்கனாமிக்ஸில் உணவு மட் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து அப்படிங்கிற ஒரு லெசனில் பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க்ஸ் பிரித்து கொடுத்துருந்தேன். இப்போ பார்ட் த்ரீயில் ஃபைவ் மார்க் பார்க்க போகிறோம் டேரெக்டாக. இந்த பார்ட் த்ரீயில் ஃபைவ் மார்க்கில் வந்துட்டு என்ன கொஷின் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பசுமை புரட்சி ஏன் தோன்றியது என்பதை பற்றி விவரி. அந்த டூ மார்க்ஸ்லேயே பசுமை புரட்சினா என்னங்கிறத எலாபரேட்டாக சொல்லியிருக்கேன். ஸோ பசுமை புரட்சி பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த டூ மார்க்ஸ் ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. டேரெக்டாக இப்போ கொஷின் போயிடலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா ஒரு திட்டமிட்ட வளர்ச்சியை பின்பற்ற முடிவு செஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சுதந்திரத்துக்கு அப்புறமேட்டு தான் இந்தியாவில் வந்துட்டு ஆஃப்டர் இண்டிபெண்ட்டுக்கு அப்புறம் ஃபைவ் இயர் பிளான்ஸ்ன்னு சொல்லி கொண்டு வராங்க. First five year plan nineteen ஃபிஃப்டியில் ஆரம்பிக்குது. ஜவஹர்லால் நேரு தான் அதோடைய தலைவராக இருக்காங்க. ஒவ்வொரு ஃபைவ் இயர் பிளான்லையுமே அதோடைய பிரைம் மினிஸ்டர் தான் தலைவராக இருப்பாங்க. அந்த ஃபைவ் இயர்ஸ் பிளான் அப்படிங்கிறது ஐந்தாண்டு திட்டம். நம்மளுக்கு ஐந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் நடக்கும். அந்த அஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் நடக்கும்போது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு நம்மளுக்கு ஆஃப்டர் இண்டிபெண்ட்ல நைன்டீன் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ஃபிஃப்டி ஒனில் அந்த மாதிரி பீரியடில் எலெக்ஷன் நடக்குது. அந்த காலகட்டத்தில் ஐந்தாண்டு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பீரியட் கொண்டு வந்தாங்க. அந்த இடத்துல வந்துட்டு பசுமை புரட்சிக்கு தான் வேளாண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் மாதிரியே ரெடி பண்ணுறாங்க. அந்த அஞ்சு வருஷமுமே வேளாண்மையை நோக்கி தான் இந்தியா வந்துட்டு செயல்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா, முதன் முதலாக பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கி நம்மளா ஒரு அரசியலமைப்பை உருவாக்கி அதுக்கப்புறமேலு ஒரு எலெக்ஷன் வச்சு அந்த எலெக்ஷன்ல இருந்து ஒரு பிரதமரை தேர்ந்தெடுத்து அந்த பிரதமருடைய பார்வையில் ஐந்தாண்டு திட்டம் ஒன்று உருவாக்கி மக்களுடைய நலனுக்காக எந்த வகையில் நம்ம இந்த திட்டங்களை உருவாக்கினா அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்தியா வந்துட்டு உலக நாடுகளுக்கு இடையே வந்துட்டு வளர்ச்சி பெற்று நிற்கும் அப்படிங்கிறது, ஒரு வல்லரசாகணும், ஒரு பொருளாதாரத்தில் மேம்பட்டு வரணும். ஏன்னா நம்ம அப்பதான் வந்துட்டு பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கி நம்மளா தனித்துவமாக வந்துட்டு நம்ம நாட்டை வந்துட்டு ஆட்சி செய்யறதுக்காக வந்து உட்காந்துருக்குறோம். எடுத்த உடனே நம்மளால வந்துட்டு பெரிய மேஜிக்லாம் பண்ணி நான் நம்பர் ஒன் கண்ட்ரியாக கொண்டு வர முடியாது. ஏன் அப்படின்னா, அது வரைக்கும் பிரிட்டிஷோட கட்டுப்பாட்டில் இருந்த இந்தியா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்கள் வந்துட்டு மேலோங்கியும் சில விஷயங்கள் வந்துட்டு அடிமைப்பட்டும் இருந்துச்சு. இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேளாண்மையில வந்துட்டு தனித்துவமாக இருக்கணும் நம்மளுடைய நாடு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பஞ்சங்கள் இருக்கக்கூடாது மக்களுக்கு. நம்ம நாடு இந்தியாங்கிறது வந்துட்டு ஒரு விவசாய பூமி அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கிடையே எல்லா நாட்டுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்துட்டு விவசாயத்தை கையில எடுத்து மேற்கொண்டா அது நல்லா இருக்கும் அப்படின்னு பசுமை புரட்சியின் வழியாக இந்த திட்டத்தை உருவாக்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சுதந்திரத்துக்கு பிந்தி சாரி சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா ஒரு திட்டமிட்ட வளர்ச்சியை பின்பற்ற முடிவு செய்தது. விவசாயத்தில் ஆரம்பத்தில் கவனம் செலுத்தியது. பின்னர் தொழில்மயமாக்கலுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுது. ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான்ல முழுக்க முழுக்க என்ன பண்ணாங்க அப்படின்னா விவசாயம். செகண்ட் ஃபைவ் இயர் பிளான்ல முழுக்க முழுக்க இண்டஸ்ட்ரீஸ், தொழில்மயத்துக்காக. தேர்டு ஃபைவ் இயர் பிளான்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெண்டையுமே கலந்து மிக்சடு எக்கானமின்னு கொண்டு வந்தாங்க. மிக்சடு விவசாயம் பாதி, தொழில்மயம் பாதி, அக்ரிகல்ச்சரல் பாதி, இண்டஸ்ட்ரீஸ் பாதி அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கி ரெண்டையுமே மிக்சட் எக்கானமியில் கொண்டு வந்தாங்க. சரியா? இது ஒரு விஷயம். இந்தியாவில் ஏற்பட்ட தொடர்ச்சியான வறட்சி உணவு தானியங்களின் இறக்குமதியை சார்ந்து இருக்க தள்ளப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் விவசாயிகள் வந்துட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோவேன், விவசாயம் பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஒரு பூமி வந்து வறட்சி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா மக்களுக்கு விவசாயம் பண்றதுக்கான சோர்ஸே இல்லை, யாரு கையிலுமே பணம் இல்லை, விவசாயம் பண்றதுக்கான ஒரு கவ அரசாங்கம் வந்து ஒரு மானியம் கொடுக்கல. சரியா? நெல்லை வந்துட்டு கொள்முதல் பண்ண முடியல அரசாங்கத்தால. ஏன் அப்படின்னா நெல்லை உற்பத்தியே பண்ணல, அப்புறம் எப்படி கொள்முதல் பண்ண முடியும்? உரத்துக்கு மானியம் விலை கொடுக்கல, மக்கள் யாருமே விவசாயம் பண்றதுக்கு முன் வரல. இப்படி ஒரு காலகட்டத்தில் வறட்சி ஏற்பட்டு நிறைய பேர் வந்துட்டு உயிரிழப்புகளை ஏற்பட்டுருச்சு. அந்த காலத்தில் வந்துட்டு விவசாயிகள் வந்துட்டு ஒரு ஒரு டைம் இருக்கும்போது யூடியூப்ல ஓப்பன் பண்ணி காட்டுறேன், கரெக்டாக அந்த நைன்டீன் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சில், நைன்டீன் சிக்ஸ்டிலேருந்து அந்த ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் நைன்டீன் ஆ அந்த ஒரு ரேஞ்சிலலாம் பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகள் வந்துட்டு ரொம்ப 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 பஞ்சத்துக்கு தள்ளப்பட்டு பல விவசாயிகள் எலிய வேக வச்சு சாப்பிட்ட வீடியோலாம் இருக்கு வட மாநிலங்களில். அந்த அளவுக்கு பஞ்சம் வந்து பயங்கரமாக போயிடுச்சு. அதுதான் சொல்கிறாங்க, இந்தியாவில் ஏற்பட்ட தொடர்ச்சியான வறட்சி உணவு தானியங்களின் இறக்குமதியை, நம்மக்கிட்ட உணவு தானியங்கள் இல்லை, அதனால நம்மக்கிட்ட இருந்த அரசாங்கம் அரசாங்கமும் நம்மக்கிட்ட இருக்கிற பணக்காரர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்துட்டு வெளிநாடுகள்ல இருந்து உணவு தானியங்களை இறக்குமதி செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? அதுக்கு சார்ந்திருக்க தள்ளப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இருப்பினும் அப்பொழுது அந்நிய செலவாணி இருப்பு திறந்த சந்தை கொள்முதல் மற்றும் தானியங்களின் இறக்குமதிக்கு அனுமதிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அந்நிய செலவாணி இருப்பு, ஓகேவா, அந்த காலகட்டத்தில் நம்ம பேங்க்ல வந்துட்டு ஆர்பிஐல மினிமம் கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு ஒன்று இருக்கு, அதை நம்ம கையில வச்சுக்கணும். ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கூட நம்மளுக்காக செய்ய முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு நொடிஞ்சு போயிடுச்சு. அந்த காலகட்டத்தில் நம்ம வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செஞ்சோம் அப்படின்னா நம்ம கையில இருக்கிற பணத்தை வெளிநாடுகளுக்கு கொடுத்துட்டு பத்து ரூபாய்க்கு சாப்பிட வேண்டிய பொருளை வெளிநாட்டுல இருந்து வாங்கி சாப்பிட்டோம்னா எவ்வளோ வரும்? நூறு ரூபாய்க்கு சாப்பிட வேண்டியதாக இருக்கும் அதே பொருளை. அதனால நூறு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்ம நாட்டில் காசு இல்லை, நம்ம கிட்ட கொஞ்சம் தான் அந்நிய செலவாணி இருப்பு இருக்குது, அதையுமே அங்கே கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இருப்புக்கு ரொம்ப பஞ்சமாயிடுன்னு சொல்லிட்டு அந்த இறக்குமதியுமே கவர்மெண்ட்டை அனுமதிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் முற்பகுதியில் அமெரிக்கா தனது பொதுச்சட்டம் நானூற்றி எண்பது பிஎல் நானூற்றி எண்பது திட்டத்தின் மூலம் இந்தியாவுக்கு உதவி வழங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுல இங்கிலீஷ் மீடியம்? நைன்டீன் ஃபார்ட்டிக்கு பிஃபோரா அமெரிக்கா வந்துட்டு தனது பொதுச்சட்டம்னா என்ன? சிவில் கோடா?
ஆ பப்ளிக் லான் போட்டிருக்காங்களா? அதில் வந்துட்டு ஃபோர் எயிட்டி சரியா? அந்த திட்டத்தின் மூலம் இந்தியாவுக்கு வந்துட்டு யார் உதவுனாங்க? யாருப்பா உதவுனாங்க?
அமெரிக்கா.
என்னப்பா கவனிக்கிறீங்க, அமைதியாகவே இருக்கீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபதுக்கு முன்னாடி அமெரிக்கா வந்துட்டு அவங்களுடைய பொதுச்சட்டம்னு ஒன்று இருக்குது, அதை வந்துட்டு கையில் வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு உதவுனுச்சு. யார் உதவுனாங்க? என்ன லா மூலியமா? பொதுச்சட்டம் நானூற்றி
எண்பது.
அதை கையில் வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு பல உதவிகள் வழங்குறாங்க. நம்மளுடைய பஞ்சத்தை போக்குறதுக்கு பல உணவு தானியங்களை கொடுக்குறாங்க, உலக வங்கியில் கடன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம பஞ்சங்களில் இருக்கும்போது வெளிநாடுகள் வந்து நம்மளுக்கு உதவுனாங்க. அதனால தான் இன்ன வரைக்கும் அமெரிக்காவும் இந்தியாவும் சுமூகமான ஒரு நல்லுறவுல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக மக்கள் தொகையை கொண்டு வளர்ந்து வரும் ஒரு நாடு புரட்சிக்கான சாத்தியமாக தேர்வாளராக கருதப்படுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதிக மக்கள் தொகை, அதிகமான மேன் பவர்ஸ் இருக்கிற நாட்டில் எதை ஆரம்பித்தாலும் என்ன ஆகும்? உயரும். சரியா? நிறைய பேர் நம்மளுடைய இப்போ நம்ம கிட்ட வந்து இப்போதான் நம்ம தான் நம்ம தானே வந்துட்டு உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை நம்பர் ஒன்ல வந்துட்டோம் தெரியுமா? சீனாவையே பின்னுக்கு தள்ளி இந்தியா வந்து முன்னுக்கு வந்துருச்சு. ஓகேவா? அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கிட்ட அதிகமான மேன் பவர்ஸ் இருக்காங்க. அதிகமான மேன் பவர்ஸ் இருந்தால் என்ன பண்ணிருப்பாங்க? அதிக பேர் படிச்சிருப்பாங்களா? அதிக பேர் படிச்சிருந்தாங்கன்னா அதிக பேருக்கு திறமை இருக்குமா? அதிக பேருக்கு திறமை இருக்கிற ஒரு இடத்துல எதை ஆரம்பிச்சாலும் அது என்ன ஆகும்? சக்சஸாக மாறும். ஓகேவா? அடுத்து பாரு, அமெரிக்க நிர்வாகம் மற்றும் ஃபோர்டு அறக்கட்டளை சரியா போன்ற மனிதநேய அமைப்புகள் உணவு உற்பத்தியை அதிகரிக்க கோதுமை மற்றும் அரிசியின் உயர் ரக விளைச்சல் வகைகளுக்காக திட்டத்தை வழிவகுத்து அறிமுகப்படுத்திச்சு அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவோட அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபோ மற்றும் ஃபோர்டு அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை ட்ரஸ்டா America administration and philanthropic organisations. ஓகேவா? என்ன பண்ணுறாங்க அப்படின்னா like Ford foundations formulated to plan increase food production சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான மனிதநேய அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து உணவு உற்பத்தி அதிகரிக்க கோதுமையும் அரிசியின் உயர் ரக விளைச்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹை ஈல்டு வெரைட்டின்னு சொல்கிறாங்க. High yield high yield variety உயர் ரக விளைச்சல் சரியா வகைகளுக்கான திட்டத்தை வகுத்து அறிமுகப்படுத்தியது யாரு? அமெரிக்கா இந்தியாவுக்கு. இதெல்லாம் போடுங்க, அதிகமான விலைக்கு வாங்குவாங்க வெளிநாடுகள்ல இருந்து. உயர் ரக விளைச்சலை நீங்கள் உற்பத்தி பண்ணுங்க, பண்ணி வெளிநாடுகளுக்கு இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணுங்க. ஒரு நாட்டுக்கான பொருளாதாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஏற்றுமதி அதிகமாக இருக்கணுமா, இறக்குமதி அதிகமாக இருக்கணுமா?
ஏற்றுமதி.
ஏற்றுமதி தான் அதிகமாக இருக்கணும். இங்கே விளைஞ்சிய வச்சு உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ணி எல்லா நாடுகளுக்கும் விற்கணும். பல நாடுகள்ல இருந்து என்ன பண்ணுவான்? காசை கொண்டு வந்து நம்மள்ட்ட குமிப்பான், வாங்குவான். அப்போ நம்மளுடைய பொருளாதாரம் என்ன ஆகும்? உயர்ந்த லெவலுக்கு வந்துடும், மேலோங்கி வந்துடும். சரியா? அதனால தான் நம்ம வந்துட்டு மினிமம் உற்பத்தியவே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோமே, உயர் ரக இப்போ நம்மளை விட பொருளாதாரமாக இந்த நாடுகள்லாம் என்ன பண்ணுவாங்க?
உயர்ந்த தரமான பொருட்களை தான் வாங்கி சாப்பிடுவாங்க. அவங்களுடைய வா லைஃப் ஸ்டைலே பார்த்தோம்னா ரொம்ப எப்படி இருக்கும், ராயலாக ரிச்சாக இருக்கும். புரியுதா? நம்ம என்ன பண்ணுவோம், இரநூறுவா செருப்பை போடுவோம், அவன் ரெண்டாயிரரூவா ஷூ போடுவான். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு லட்ச ரூபா பைக்கில் போவோம். அவன் ஒவ்வொரு வீட்லேயுமே ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா பைக் வச்சுருப்பான். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குவோம். அவனுடைய கார் பார்த்தோம்னா ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா வரும். இல்லை மினிமம் எழுபது எழுபது லட்சத்துக்காவது அவன் கார் வச்சுருப்பான். அப்போ அவன் பயன்படுத்துறது எல்லாமே உயர்ந்த தரம் வாய்ந்த பொருட்களாக இருக்கும். புரியுதா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அவனுக்கு ஒரு பொருளை விற்கணும் அப்படின்னா அவன் பயன்படுத்துகிற மாதிரி உயர்ந்த ரக விளைச்சல், அதை தான் சொல்கிறாங்க. ஹை ஈல்டு வெரைட்டிஸான ப்ராடக்ட்ஸை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், உற்பத்தி செய்யும் போது தான் நம்ம வெளிநாடுகளுக்கு விற்க முடியும். வெளிநாடுகளுக்கு விற்கும் போது தான் அவனுடைய பொருளாதார அவன் நம்மளுடைய நாடுகளுடைய பொருளாதாரம் என்ன ஆகும் அப்படின்னா உயர்ந்து வரும். புரியுதா? அதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. திட்டங்களின் முடிவுகள் மற்றும் உற்பத்தி உறு திட்டங்களின் முடிவுகள் உறுதி செய்யப்பட்டதால் அதிக எண்ணிக்கையிலான மாவட்டங்களை உள்ளடக்கும் வகையில் இந்த திட்டம் பாஸ் பண்ண நிமிஷம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, குறைந்தபட்ச ஆதரவு விலை சாரி திட்டங்களின் முடிவுகள் உறுதி செய்யப்பட்டதால் அதிக எண்ணிக்கையின் மாவட்டங்களை ஓகே என்ன அப்படின்னா உயரக வகைகளுக்கான திட்டங்கள் திட்டத்தை வகுத்து அறிமுகப்படுத்தியது அப்படின்னு சொல்றாங்க. திட்டங்களின் முடிவுகள் என்னன்னா, இந்த ஃபைவ் இயர்ஸ் பிளான்ஸ் இருக்குல்ல, அதோடைய முடிவுகள் எல்லாமே பக்காவாக உறுதி செஞ்சு உறுதி செய்யப்பட்டதால் அதிக எண்ணிக்கையிலான மாவட்டங்களை உள்ளடக்கும் வகையில் இந்த திட்டம் நீடிக்கப்பட்டுச்சு. இந்த ஐந்தாண்டு திட்டங்களில் எல்லா மாவட்டங்கள்லையும் மேம்படுத்தணும். பின்தங்கிய மாவட்டங்களை மட்டும் மேம்படுத்தணுமா, இல்லை அனைத்து மாவட்டங்களையுமே மேம்படுத்தணுமா? பின்தங்கிய மாவட்டங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்துட்டு மற்ற மாவட்டங்களையும் அதற்கு ஈக்குவலாக மேம்படுத்தணும். ஓகேவா? இவ்வாறு பசுமை புரட்சி நாட்டில் தோன்றி உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற வழிவகுத்தது. பசுமை புரட்சியோட நோக்கமே என்ன? ஹை ஈல்டு வெரைட்டி போடணும் அப்படிங்கிறது தான். சரியா? அதை எந்த காலகட்டத்தில் போடணும், எப்படி போடணும் அப்படிங்கிறத பேசுகிறது தான் பசுமை புரட்சி. குறைந்தபட்ச ஆதரவு விலை விளக்குக. நேற்றே சொல்லிட்டேன். செகண்ட் கொஷின் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்னால் என்னன்னு சொல்லிட்டேன். அது என்னன்னு தெரியாதவங்க டூ மார்க்ஸ் பார்த்துட்டு வாங்க. சொல்லியிருக்கேனா? என்ன சொன்னேன்? செகண்ட் கொஷின் என்ன சொன்னேன்? மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்னால் என்ன? யாராவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? பாஸ் பண்ண. பயிருக்கு ஒரு விலை நிபுணர் குழுவால் நிர்ணயிக்கப்படுகிறது. அதுதான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நிலத்தை உழுவான், அந்த டிராக்டருக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுப்பான், ரா மெட்டீரியல்ஸ் வாங்குவான், அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுப்பான். சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், அதை உற்பத்தி பண்ணுறதுக்காக உரங்கள் வாங்குவான், அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுப்பான், லேபர் கொடுப்பான், அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுப்பான். இப்படி சரியா அந்த பயிரோட சாகுபடியில் பல்வேறு செலவுகளை கருத்தில் வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட பயிருக்கு, சரியா, அது கோதுமையாக இருக்கலாம், நெல்லாக இருக்கலாம், பார்லியாக இருக்கலாம், திணை வகைகளாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம், அந்த குறிப்பிட்ட பயிருக்கு ஒரு விலையை நிபுணர் குழுவால், சரியா, நிபுணர் குழுவுனா என்ன இந்த இடத்துல சொல்கிறாங்க?
எக்ஸ்பர்ட் குரூப், சரியா? நிபுணர் குழுனா என்ன? எக்ஸ்பர்ட் குரூப், சரியா? அவங்களால என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு விலை நிர்ணயிக்கப்படும், ஒரு விலை.
நிர்ணயிக்கப்படும்.
ரெண்டாவது பாயிண்ட், குறைந்தபட்ச ஆதரவு விலை அறிவித்த பின்னர் இந்த பயிர்கள் பரவலாக வளர்க்கப்படும் இடங்களில் அரசு கொள்முதல் மையங்களை திறக்கும். பரவலாக வளர்க்கப்படும் இடங்கள்ல என்ன பண்ணும்? ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல, சரியா, ஒரு ஊர் ஃபுல்லாக அரசு கவர்மெண்ட்டு, சரியா, அதை கொள்முதல் பண்ண போது அந்த விவசாயிகள்கிட்ட இருந்து அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியவோ ஒரு பெரிய மையங்களையோ, சரியா, அது என்ன பண்ணும் அப்படின்னா ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. சென்டர்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சு கொள்முதல் பண்ணி மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகாமல் பக்கத்துலேயே வச்சு அதை பாதுகாத்துக்குவாங்க. பக்கத்துலேயே வச்சு அது எப்போ மக்களுக்கு தேவையோ அந்த இடத்துல இருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான் சேமிப்பு கிடங்கு. நேற்று ஒரு விஷயம் சொன்னேன், செக்யூர்டு ஸ்டோர், சரியா, அதெல்லாம் பார்த்து பார்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விவசாயிகள் தங்கள் பயிர்களை தங்கள் பயிர் விளைபொருட்களுக்கு சிறந்த விலையை பெற்றால் திறந்தவெளி சந்தையில் விற்க இயலும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓப்பன் மார்க்கெட் ஆப்ரேஷன், சரியா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஓ ஓப்பன் மார்க்கெட், சரியா, என்ன அப்படின்னா அந்த பயிர்களுக்கு நல்ல விலை போகுது அப்படின்னா ஓப்பன் மார்க்கெட்டில் விற்பாங்க. அதை கவர்மெண்ட் தான் வாங்கணும்னு இல்லை, சரியா? நான் பத்து லட்ச ரூபா போட்டிருக்கேன், சரியா, நல்ல விலை போயிட்டுருக்கு, ஓகேவா? இந்த நேரத்தில் வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன், பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறேன், யார் வேணுமோ வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தையில் வந்து ஓப்பனாக அந்த மார்க்கெட்டில் அறிமுகப்படுத்துறது தான் ஓப்பன் மார்க்கெட். அதான் திறந்தவெளி சந்தையில். மறுபுறம் திறந்தவெளி சந்தையில் விலை குறைந்தபட்ச ஆதரவு விலையை விட குறைவாக இருந்தால் விவசாயிகள் தங்கள் பொருட்களை குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு விற்பதன் மூலம் உறுதி உறுதிப்படுத்தப்பட்ட விலையை பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா ஓப்பன் மார்க்கெட்டில் கொண்டு வந்து விற்கும்போது அந்த விவசாயி குறைந்தபட்ச இப்போ பத்து லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கான், சரியா, எட்டு லட்ச ரூபாய்க்கு குடியா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். அப்போ எட்டு லட்ச ரூபாய்க்கு கொடுக்க முடியாது, இன் என்னுடைய உற்பத்தி பொருட்களுக்கான விலை பத்து லட்ச ரூபா, minimum selling price, sorry minimum support ப்ரைஸ்னு ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கு பத்து லட்ச ரூபா நிர்ணயிச்சிருக்காங்க நிபுணர் குழுவால் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயிகள் மூலம் அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் மூலம் விலையை உறுதிப்படுத்தி காட்டுறதுக்கு இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. எது? குறைந்தபட்ச ஆதரவு விலை, குறைந்தபட்ச மினிமம் சப்போர்ட் ப்ரைஸு, ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க.
ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து இப்போ அஞ்சாவது பாயிண்ட் ஆறாவது பாயிண்ட் பாஸ் பண்ணு. அஞ்சாவது பாயிண்ட் குறைந்தபட்ச ஆதரவு விலையை விவசாயிகள் செயல்படுத்துவதன் மூலம் பயிர் பருவத்தின் முடிவில் அவர்கள் பெறும் விலை குறித்து உறுதியாக உள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்துட்டு முன்னாடியே உறுதி பண்ணிடுறாங்கல்ல, ஓகேவா? அதனால ஓகேவா, விவசாயிகள் அவர்கள் பெறும் விலை குறித்து உறுதியாக இருக்கிறாங்க. ஐயோ நம்ம நஷ்டம் அடைஞ்சிருவோமோ அப்படிங்கிற பயம் இல்லாமல் ஒரு உறுதித்தன்மையோட நம்மளுக்கு மினிமம் இந்த அமௌண்ட்டாவது கிடச்சிடும், விற்பனையின் போது குறைந்தபட்ச ஆதரவு விலையாவது நம்மளுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற அந்த உறுதியோடு இருக்கிறாங்க. சரியா? தான் fifth point. Minimum support price for the crops were announced the beginning, பிகினிங்லேயே சொல்லிட்டதுனால of the season and the state procured. சரியா? The harvested grains through the Food Corporations of India. ஓகேவா? அதன் மூலியமாக அவங்களுக்கு ஒரு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. மினிமமாக ஒரு சப்போர்ட் ப்ரைஸை எப்போ அப்படின்னா before the harvesting, before the. சரியா? சிக்ஸ்த் பாயிண்ட் பாரு. அறுவடை காலங்களில் எந்த ஒரு விலையை எந்த ஒரு விலை வீழ்ச்சிக்கும் எதிராக விவசாயிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். சரியா? இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உற்பத்தி செய்யும் போது இவ்வளோ ஆகும், இவ்வளோ நெல் வந்துட்டு ஒரு மூட்டை வந்துட்டு உற்பத்தி செய்கிறப்போ ஒரு அரிசி மூட்டை உற்பத்தி செய்யும்போது சரியா ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு விற்றுட்டு இருக்கு. அதே அறுவடை காலங்களில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு அந்த அரிசி மூட்டை விற்கிது அப்படின்னா விவசாயிகள் பாதிப்பாங்களா, பாதிப்படைய மாட்டாங்களா? சரியா? அந்த காலகட்டத்தில் வந்து விவசாயிகள் வந்துட்டு பாதிப்படைவாங்க. கரெக்டாக? அந்த மாதிரி பாதிப்படையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மினிமம் சப்போர்ட் ப்ரைஸு ஆயிரத்தி அறநூறுபா. நீ ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் கூட விற்றுக்கோ, ஆனால் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கீழே உன் அரிசி மூட்டை போகவே போகாது அப்படிங்கிற ஒரு உறுதித்தன்மை. அதுதான் மினிமம்
சப்போர்ட் பிரைஸ்.
சப்போர்ட் ப்ரைஸ். ஓகேவா? அந்த விலை வீழ்ச்சிக்கு எதிராக விவசாயிகள் வந்துட்டு ஒரு மாதிரி ப்ரொக்யூர்டாக பாதுகாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பாஸ் பண்ணுப்பா.